வணக்கம். நான் உங்கள் கரண் பிரான்ஸ்லேருந்து. மீண்டும் ஒரு பதிவு, பஸ் சம்மந்தப்பட்டது. பிரான்ஸில் உள்ள உறவுகளுக்கு bus licence எடுக்கிறது. நான் ஏற்கனவே போட்டுருக்கிறேன் பதிவுகள். நீங்கள் என்னோட ஃபேஸ்புக்கில் போய் பார்க்கலாம். யூடியூப்லேயும் வந்து Ratnam karan France இருக்குது, அதிலே நீங்கள் போய் பார்க்கலாம். என்னென்னு சொன்னால், இங்கே இந்த bus licence எடுக்கிறதுக்கு வயது ஒரு தடை இல்லை, எந்த வயசுலையும் எடுக்கலாம். அதோட வந்து கார் லைசன்ஸ் இருக்கணும். முக்கியமாக கார் லைசன்ஸ் இருந்தால் தான் bus licence எடுக்கலாம். ஏற்கனவே பதிவுகள் போட்டிருக்கிறேன். இருந்தாலும் நான் திருப்பியும் அந்த பதிவுகளை போடணுன்றதுக்காக தான், நிறைய உறவுகள், புதுசாக வர்ற உறவுகள் தெரிஞ்சு கொள்ளணுன்றதுக்காக தான் இந்த பதிவை தொடர்ந்து போட்டுருக்கிறேன். முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு ஓரளவு பாச, அதாவது மொழி, பிரெஞ்சு மொழி ஓரளவு தெரிஞ்சிருந்தா அப்புறம் வந்து நீங்கள் உள்ளே போயிட்டு படிக்க படிக்க அது உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வரும். பயப்பட தேவையில்லை. நானும் பயந்து பயந்தான் கனகாலமாக இருந்துட்டேன். அப்புறம் வந்து அந்த பயத்தை எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு நாங்களே சொந்தமாக ஒரு முடிவெடுத்து நம்பிக்கையோட பயணியுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கான பலன் கிடைக்கும். முயற்சி செய்யணும். ஒரு தடவை வந்து கேட்டுட்டு அப்படியே நிற்கக்கூடாது. தயவு செய்து மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கான பலன் கிடைக்கும். ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு பிறகு வந்து கஷ்டப்பட்டு உடம்பை வருத்தி வேலை செய்ய இயலாது. அதனால தான் இந்த பதிவுகளை போட்டுருக்கிறேன். முயற்சி செய்யுங்கள். நானும் 52 வயசுல இருந்தான் இப்போ 6 வருஷமாக பஸ் ஓடிக்கொண்டிருக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.